போக்குவரத்து துறையை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முற்றுகை போராட்டம். தேன்கனிக்கோட்டை பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதால் பள்ளி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சென்று வர சம்பந்தப்பட்ட தடங்களில் கிராமங்களுக்கு பேருந்துகளை நீடித்து சென்று வர பல முறை மனு கொடுத்தும் கண்டுகொள்ளாத போக்குவரத்து துறையை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முற்றுகை போராட்டம் எதிர்வரும் 22.6.2024 சனிக்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் அரசு போக்குவரத்து கழகம் அலுவலகம் தேன்கனிக்கோட்டையில் முற்றுகை போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தில் தேன்கனிக்கோட்டை அஞ்செட்டி அடர்ந்த காட்டுப்பகுதியில் உள்ளதால் காட்டு யானைகள் பகலிலும் இரவிலும் சுற்றித் திரிந்து வருகின்றன. சமீபத்தில் பல நூற்றுக்கணக்கான மனிதர்களை தாக்கி உயிர் பலி ஆகியுள்ளனர். இப்படி இருக்கும்போது இந்த நிலையில் பள்ளி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சென்று வர சம்பந்தப்பட்ட தடங்களில் சம்பந்தப்பட்ட கிராமங்களுக்கு பேருந்துகளை நீடிக்க கோரி இதுவரை பொதுமக்களும் தளி சட்டமன்ற உறுப்பினர் டி. ராமச்சந்திரன் அவர்கள் போக்குவரத்து துறையின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பல முறை மனுக்கள் கொடுத்தும் கண்டு கொள்ளாமல் போக்குவரத்து துறை அலட்சியம் காட்டி வருகின்றது. எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இதை வன்மையாக கண்டிக்கின்றது. வரும் 22.6.2024 அன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக முற்றுகை போராட்டம் நடைபெறுகிறது என்றும் இந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொள்ள பேராதரவு தருமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. இதில் முக்கிய கோரிக்கைகளானது 30வது தட எண்ணிக்கை கொண்ட பேருந்துகளை காலை இறுதிக்கோட்டையிலிருந்து மற்றும் அன்று காலை 8 மணிக்கு வேளாளம், குருபட்டி, பாசிப்பள்ளி, மேலூர் வழியாக கெத்தள்ளி சென்று வருவதால் அதே போன்று 4:30 மணிக்கு கெத்தள்ளி, பாசிப்பள்ளி வழியாக குருபட்டி, வேளாளம் வழியாக இறுதிக்கோட்டை சென்று வர ஏற்பாடு செய்தால் தட எண் 45 அல்லது 41 எண் கொண்ட பேருந்துகள் காலை 8 மணிக்கு மேலூர், மானியம்படி, ஆலியள்ளி, கிரியனப்பள்ளி, அந்தேவனப்பள்ளி, தேன்கனிக்கோட்டை வருவதால் அதே போன்று 4 மணி அளவில் அந்தேவனப்பள்ளி, ஆலஅள்ளி, கிரியானப்பள்ளி, மானியம்படி வழியாக சாலிவாரம் சென்று வருவதால் தடையெண் 34 எண் கொண்ட பேருந்து மாலை தேன்கனிக்கோட்டை, திம்மச்சந்திரம், மேக்கலகவுண்டனூர், லக்கசந்திரம், கிரிசெட்டிப்பள்ளி சென்று வருவதால் 34.25 தட எண் கொண்ட பேருந்துகள் காலையிலும் மாலையிலும் தேன்கனிக்கோட்டை, பேவநாத்தம், சின்ன பாலகுழி, பெரிய பாலகுழி, திப்பசந்திரம் வரை சென்று வருவதால் தேன்கனிக்கோட்டை, கொடகரை மாலை பகுதிக்கு மினி பேருந்து இயக்க கோருதல் சம்பந்தமாக தேன்கனிக்கோட்டையிலிருந்து பிலிகுண்டல் நூரந்துசாமி மலை மினி பேருந்து இயக்க கோருதல். மேற்படி கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாவிட்டால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மக்களை திரட்டி தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தும் என இந்த நோட்டீஸ் அறிக்கைகள் மூலமாக தெரிய வருகிறது.
தேன்கனிக்கோட்டையிலிருந்து காலை மாலை நேரம் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு வருவதற்காக மீனப்பள்ளி, அதே போல ஆலள்ளி கிராமங்களுக்கு பேருந்தை நீட்டித்து தர வேண்டும் என்றும், அதே போல இருதுகோட்டை, வேளாளம், வாசிப்பள்ளி வழியாக பேருந்தை நீட்டித் தர வேண்டும் என்று மனு கொடுத்திருந்தோம். அதே போல கொடகரைக்கு புதிதாக மினி பேருந்து இயக்கப்பட வேண்டும். அதே போல தேன்கனிக்கோட்டை அஞ்செட்டி வழியாக நூரந்து சம்மலைக்கு மினி பேருந்து இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை பலமுறை கொடுத்திருந்தோம். அதோடு மட்டுமில்லாமல் தேன்கனிக்கோட்டையிலிருந்து திப்பசந்திரம் வழியாக தேவநத்தம் வழியாக அபிசெட்டி தேன்கனிக்கோட்டைக்கு பேருந்து இயக்க வேண்டும் என்ற மனுவும் கொடுத்திருந்தோம். நீண்ட நாட்களாக இந்த கோரிக்கையை ஏற்காத நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே முற்றுகை போராட்டம் அறிவித்திருந்தோம். இன்றைக்கு போக்குவரத்துடைய GM, அதே போல கமர்ஷியல் மேனேஜர் அனைவரும் வந்து பேசி இந்த பள்ளி நேரத்துக்கு குறிப்பாக மாணவர்கள் பொதுமக்கள் சென்று வருவதற்கு இந்த பேருந்துகள் இந்த வழித்தடங்களை நீட்டித்து தரப்படும் என்று உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். ஆகவே தற்போதைக்கு இந்த போராட்டத்தை ஒத்தி வைத்திருக்கிறோம். இந்த வழித்தடங்களில் மீண்டும் பேருந்துகள் இயக்கவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை.